விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் இருபத்தி மூணாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, பயணங்கள் ரீதியாக, படிப்பு ரீதியாக, உத்தியோக ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் டக்கு டக்குன்று கை கொடுக்கும். தொலைதூரத்தில் சென்று தெய்வ வழிபாடுகளுக்கு சிலருக்கு பிராப்தம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. உத்தியோகம் ரீதியாக ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தேவையில்லாத மன அழுத்தம், மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபம், எல்லோரும் ஒன்று சேர்ந்து உங்களை வாட்டி வதைப்பார்கள். பயணங்கள் சமயத்தில் இடர்பார்கள், என்னடா இது வாழ்க்கை என்று கோபம். பண விரயம் அதிகமாகும். அதற்கேற்ற வருமானம் இருக்காது. ஆனால் விரயங்களுக்கு குறை இருக்காது. எனவே மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் சாப்பாடு வாங்கி எலுமிச்சை பழ ஊறுகாவுடன் கொடுப்பது பெரிய விரயத்திலிருந்து காப்பாற்றும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தில் பதட்டம். என்னத்திற்கு இந்த பதட்டம் என்று தெரியாது. தொழில் ரீதியாக அதிக அற்புதம், லாபமும் சந்தோஷமும் ஏற்படும். உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பல விதத்தில் சந்தோஷத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். புது கடன் பெற்றாலும் அது சந்தோஷ கடன். வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, இன்டீரியர் வாங்குவது, புதுப்பிப்பது, வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படுவதெல்லாம் ஆனந்தமும் பேரானந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கண்டிப்பாக தொழில் ரீதியாக அனுகூலம், வியாபார ரீதியாக ஏற்றம், படிப்பு ரீதியாக தடைகள் தவிடுபடியாகும். உத்தியோகத்தில் டக்கென்று நல்ல பேர் கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு உன்னதமான சூழ்நிலை ஏற்படும். மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறையும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்று தந்தாலும் துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம், துணை அல்லது துணைவியாருடைய பழக்க வழக்கத்தில் அதிக கவனமாக இருப்பது முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கையில் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் ஏற்படலாம். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவதும், பெற்றோர் பெரியோரிடம் முழு சரணாகதி அடைவதும், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்பா அம்மா என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை சாதுரிகமாக அவர்கள் உங்களுக்கு செய்து கொடுப்பதை கண்கூடாக பார்க்கலாம். வேற்றுமொழி மனிதர்களின் விஷயத்தில் அதிக ஆதாயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வாகனத்தில் வித்தைகள் கூடவே கூடாது. மேலதிகாரிகளிடம் தர்க்கம் செய்வது எதற்கென்று யோசித்து கொள்ள வேண்டும். சந்திராஷ்டிரம் இருப்பதனால் ஹார்மோன் குறைபாடு உள்ள பெண்களுக்கு அது அதிக அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். தேகாரோக்கியமும் மன ஒற்றுமையும் மிக மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவதும், வெள்ளை கொடி காட்டுவதும், வெளியிடம் உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்துவதும், அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத் தருவதும், அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றம், பழைய கடன்கள் பைசல் செய்வது, முதலீடுகளுக்கு குறைவில்லாதது, தொழில் ரீதியாக ஏற்றத்தை பெறுவது, உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படுவது, தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க முடிவாக காணப்படுவதும், தொழில் அபிவிருத்திக்கு நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை டக்கென்று மாறக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடவே கூடாது. பிள்ளைகளுக்கு தேவையான முதலீடுகள் செய்து முடிக்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஒன்றன் பின் ஒன்றாக காணக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஜெயத்தை ஏற்படுத்துவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் தேக ஆரோக்கியமும் பழக்க வழக்கத்திலும் கோபதாபம் இல்லாமல் இருக்க வேண்டும். தொலைதூரத்தில் இருந்தாலும் அவர்களிடம் வியாபாரத்திலோ அல்லது ஃபோனிலோ மனமிட்டு பேசுவதும் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பதும் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றுவதற்கும் சந்தோஷத்தை அடைவதற்கும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை மகரம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டக்கு டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். அசையாமசை பொருள் சேர்க்கை நிம்மதியை தரும். நீண்ட நாட்களாக இருந்த தேகாரோக்கிய குறைபாடுகளுக்கு மருத்துவ ஆலோசனை சரியாக வேலை செய்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.